அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கேள்வி என்னன்னா, தலை பிரசவம் தாய் வீட்டில் பார்க்க வேண்டும் என்பது பற்றிய விளக்கம், அதான் கேள்வி. இப்படி ஒரு பழக்கம் நம்மளுடைய சமூகத்தில் இருக்குது. ஒரு பெண் அவங்களுடைய தலை பிரசவம்னா ஃபர்ஸ்ட் பிரசவத்தை அவங்களுடைய தாயும் தந்தையும் தான் பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கஷ்டம், ஒரு கல்ச்சர் இருக்குது. இதற்கும் மார்க்கத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஒரு பெண் திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அவங்களுடைய முழு பொறுப்பாளி அவருடைய கணவன். அர்-ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா. அந்த பெண்ணுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பார்த்து கொள்ளக்கூடிய பொறுப்பை அந்த கணவன் அடைகின்றார். அப்போ தலை பிரசவம், பிள்ளைகளுக்கு வந்துட்டு அந்த பிள்ளைக்கு வந்துட்டு அந்த பிரசவத்துக்கு ஏற்படக்கூடிய செலவு, ஏன்னா எல்லா விஷயத்துடைய பொறுப்பாளியும் அவருடைய கணவர் தானே தவிர அவங்களுடைய தாய் தந்தைகள் கிடையாது. அதனால அந்த பாரத்தை போடக்கூடிய இந்த கல்ச்சரை நாம வந்து விட்டுறணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக அல்லாஹ் சொன்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழணும். அதுதான் உண்மையான கல்ச்சர். பாரக்கல்லாஹு ஃபீக்.